இங்கே 4 தொகுதிகள், அதிலே போட்டியிடுகிற 4 வேட்பாளர்களை அறிவிக்க நினைத்தேன். இப்போது 2 வேட்பாளர்களை அறிவிக்கிறேன். பிறகு பிப்ரவரி திருச்சி மாநாட்டிலே மீதி வேட்பாளர்களை அறிவிக்கிறேன்.
seeman களமிறங்கும் தொகுதி எது? இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். 2026க்கான தேர்தல் நடக்க போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதற்காக எல்லாரும் கூட்டணி பேரங்கள், கட்சி பேரங்கள், பண பேரங்கள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்கிறது தமிழக அரசியலில் என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தேர்தல் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி மட்டுமே அங்கங்க வேட்பாளர்களை அறிவிப்பது, தொடர்ச்சியாக மாநாடுகள் நடத்துவது, கூட்டம் போடுவதுன்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற எந்த கட்சிகளும், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகள்னு சொல்லப்படுகிற திமுக, அதிமுக வாய் திறந்து எதுவும் பண்ற மாதிரி பெருசா நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அவர்களுடைய ஒரே நோக்கம் வெற்றி பெறுவது, அது பணம் கொடுத்து வாங்குவது. அது கடைசியா ஒரு மாதம் இருக்கும்போது தான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. கடைசி ஒரு வாரத்துல தான் நைட்டோட நைட்டா போய் பணம் கொடுத்து சத்தியம் வாங்கி வாக்கு வாங்குவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இப்ப சென்ற முறை திருவொற்றியூர் தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்த முறை எந்த தொகுதியில வேட்பாளராக களம் காணுவார் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா இருக்கு. அதுல ஒவ்வொரு இடத்துலையும் அறிவிச்சுட்டே வந்த அண்ணன் seeman அவர்கள் காரைக்குடி தொகுதியில இப்ப கூட்டம் நடந்து முடிந்திருக்கு. எப்பொழுதுமே வேட்பாளர்களை அறிவிக்கிறவரு அந்த இடத்துல மட்டும் வேட்பாளர்கள் யாரு அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்றேன் அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் சொல்லியிருக்காரு. அது சஸ்பென்ஸ்ங்கிறதையும் அவர் வார்த்தையில சொன்னாரு. அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான வேட்பாளர் நிற்கலாம், அல்லது அண்ணன் seeman அவர்கள் தான் நிற்கப் போகிறார்கள் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியதாக அனைவராலும் உணரப்படுகிறது. ஒரு கருத்து கணிப்பு மூலம் ஏன் காரைக்குடியை seeman தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்க்கும்போது, காரைக்குடியை தேர்ந்தெடுப்பதன் மூலம் அங்க அதிகப்படியான இளைஞர்கள் வாக்கு இருக்கிறதுல தமிழ்நாட்டில் அதிகப்படியான இளைஞர்கள் வாக்கு, படித்த இளைஞர்கள் வாக்கு இருக்குன்னும் போது அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களுடைய அரசியல் மிக அதிகமாக அனைவருக்கும் தெரிந்ததாக இருக்கும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் அந்த தொகுதி சிவகங்கைக்கு கிட்ட ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் அப்படிங்கிறதால அவரை வந்து அந்த மண்ணின் மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால அண்ணன் seeman அவர்களுக்கு வாக்குங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அண்ட் இந்த எல்லா விஷயத்தையும் கடந்து அவர் அந்த தொகுதியை தேர்ந்தெடுப்பது அப்படின்னும் போதுதான் இங்க தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் தாவேக்காவில் காரைக்குடி வேட்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தவர் அறிவிச்ச ஒரு வேலை செய்யறது, அதாவது இந்த ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க நபரை அவருடைய தவறுகள் பிழைகளை சாட்டை அவர்கள் சொல்லும்போது அப்ப இதுதான் காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா seeman அவர்களுடைய தொகுதி எது, அவர் நிற்க போகிற தொகுதி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை அந்த கருத்து கணிப்புகள் அது இது எது வேணா சொன்னாலும் கூட உண்மையில் அவர் நிற்கக்கூடிய தொகுதி பிப்ரவரி மாதம் மக்களின் மாநாடுல seeman அறிவிப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால அதற்குள்ள இந்த தொகுதி அந்த தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தவங்களும் பதிவிட்டுக்கலாம், ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிக்கலாம். ஆனால் நமக்கு இருக்க ஒரே கேள்வி, எந்த தொகுதியில் நின்றாலும் சீமானை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரே தலையாய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் தற்போது வெளியாகி இருக்க இந்த காரைக்குடியில் தான் அண்ணன் சீமான் அப்படின்னும் போது அந்த தொகுதியில் அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? அங்கே எந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது திமுக கோட்டை அதிமுக கோட்டை அப்படின்லாம் என்னென்னவோ பேசுவாங்கல்ல, அதையெல்லாம் கடந்து வெற்றி பெறுவதற்கு எந்த அளவுக்கு சாத்தியம் சொல்லிட்டு கள நிலவரம் தெரிந்த அனைத்து நபர்களும் பின்னூட்டத்தில் பதிவிடலாம்.